அனைவருக்கும் வணக்கம். போதைப் பொருள் நடமாட்டத்தை முற்றிலும் ஒழித்தாக வேண்டும் என மாவட்ட ஆட்சியர்களுக்கும் காவல்துறையினருக்கும் கடுமையான உத்தரவினை பிறப்பித்த முதல்வர் MK Stalin மீறுபவர்கள் மீது சர்வாதிகாரியாக மாறி நடவடிக்கை எடுப்பேன் என்று ஆவேசப்பட்ட காலம் என்ற ஒன்று இருந்தது. அதன் தொடர்ச்சியாக புற்றுநோயை உருவாக்கும் காரணிகள் இருப்பதாக கூறி பஞ்சு மிட்டாய்க்கு தடை விதித்தது தமிழக அரசு. சரி, நோயை உருவாக்கும் பஞ்சு மிட்டாய்க்கு தடை என்றால் டாஸ்மாக்கில் விற்கப்படும் மது சத்து டானிக்கா என பலரும் கேள்வி எழுப்பியது தனி கதை. இந்த நிலையில்தான் டெல்லியில் போதைப் பொருள் தடுப்பு பிரிவு போலீசார் நடத்திய சோதனையில் 50 கிலோ அளவுக்கு சூடா பெட்ரேன் என்ற போதைப் பொருள் வைத்திருந்த கும்பல் சிக்கியுள்ளது. இவர்கள் கடந்த 3 ஆண்டுகளில் மட்டும் 2000 கோடி ரூபாய்க்கு மேல் மதிப்புள்ள சுமார் 3500 கிலோ அளவு கொண்ட போதைப் பொருட்களை கடத்தியுள்ளார்களாம். இவர்கள் அனைவரும் தமிழர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் இவர்களை தமிழர்கள் என்று சொல்லக்கூடாது, வேண்டுமானால் திராவிடர்கள் என்று சொல்லலாம். காரணம், இந்த சம்பவத்திற்கு மூளையாக செயல்பட்டதோடு தலைமறைவாக இருக்கும் Jaffer sadik திமுகவின் சென்னை மேற்கு மாவட்ட அயலக அணி துணை அமைப்பாளர். ஒரு சர்வாதிகாரிக்கே வேப்பிலை அடித்திருப்பது வேதனையிலும் வேதனை. மழை வெள்ளத்தால் சென்னை பாதிக்கப்பட்ட போது விளையாட்டு அமைச்சர் உதயநிதியை சந்தித்து 2 லட்சம் ரூபாய் நிவாரண நிதி அளித்திருக்கிறார் இதே Jaffer sadik. 2000 கோடி ரூபாய்க்கு போதைப் பொருளை கடத்திவிட்டு 2 லட்சம் ரூபாய்க்கு நற்பணியாம். எதை சாதித்ததற்காக போதைப் பொருள் கடத்தல்காரன் ஜாபர் சாதிக்கிற்கு தமிழக டிஜிபி விருது வழங்கினார் என நமக்கு தெரியவில்லை. போதைப் பொருள் கடத்தி திரைப்பட தயாரிப்பாளராக உயர்ந்த Jaffer sadik தயாரித்த மங்கை படத்தின் பாடல்களை வெளியிட்டு பெருமை தேடிக் கொண்டிருக்கிறார் Kruthika udhayanidhi. Ameer ஐ இயக்குநராக வைத்து இந்த Jaffer sadik தயாரிக்கும் படம் வெகு சிறப்பானது. ஏனென்றால் அந்த படத்தின் பெயர் இறைவன் மிக பெரியவன். நல்ல தலைப்பு. 3 வருடத்தில் 2000 கோடி ரூபாய்க்கு போதைப் பொருள் கடத்த அருள் புரிந்த இறைவன் மிக பெரியவன் தானே. இந்த இறைவன் மிக பெரியவன் திரைப்படத்தின் கதாநாயகன் Saleem. அவர் வேறு யாருமல்ல, ஜாபர் சாதிக்கின் உடன் பிறந்த சகோதரன் தான். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மத்திய சென்னை மண்டல துணை செயலாளராக இருக்கிறார். அவரும் மைதீன் எனும் இன்னொரு நபரும் தற்போது போதைப் பொருள் கடத்தலில் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதனையடுத்து ஜாபர் சாதிக்கை கட்சியிலிருந்து நிரந்தரமாக நீக்கி ஒழுங்கு நடவடிக்கை எடுத்திருக்கிறார் திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன். ஊழல் செஞ்சு பல மாசமா ஜெயில விசாரணை கைதியா இருக்கிற செந்தில் பாலாஜியை அமைச்சர் பதவி விட்டு நீக்காமல் கட்சியையும் விட்டு நீக்காமல் இருந்தார்கள். கடைசியாக போன வாரம்தான் அமைச்சர் பதவியை செந்தில் பாலாஜியை தானாக முன்வந்து ராஜினாமா செய்தார். இவர்கள் செந்தில் பாலாஜியின் எதையும் டச் கூட பண்ணவில்லை.
பண்ணவும் மாட்டார்கள், பண்ணவும் முடியாது. இதே மாதிரி ஊழல் வழக்குல எம்எல்ஏ மற்றும் அமைச்சர் பதவி போய் 2 ஆண்டு சிறை தண்டனையும் வாங்கிட்டு ஜெயிலுக்கு போக தயாராக இருக்கிற பொன்முடியை இன்னும் கட்சி ரீதியா எதுவும் பண்ணாம தான் வைத்திருக்கிறார்கள். ஆனால் போதைப் பொருள் கடத்தினான் என ஒரு செய்தி வந்தவுடன் ஜாபர் சாதிக்கை கட்சியை விட்டு நிரந்தரமாக நீக்கியிருக்கிறார்கள். கட்சியில் ஒவ்வொருவருக்கும் ஒரு நியாயம். ஏற்கனவே எடுக்கப்பட்ட பல ஒழுங்கு நடவடிக்கைகள் கடைசியில் என்ன ஆனது என்பதை பார்த்தவர்கள்தான் நாம். 10ஓடு 11 அவ்வளவுதான்.
திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு கஞ்சா புழக்கம் அதிகமாக இருக்கிறது. குறிப்பாக சிந்தட்டிக் ட்ரக்ஸ், டிசைனர் ட்ரக்ஸ் எல்லாம் பட்டி தொட்டியெல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. எந்த சந்தில் போய் பார்த்தாலும் கூட விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு ரொம்ப அதிர்ச்சியான ஒரு செய்தியை பார்த்தோம். புதுடெல்லியில் சுமார் 2000 கோடி ரூபாய்க்கு மேலே மதிப்பு இருக்கக்கூடிய போதைப் பொருளை கடத்த முற்பட்ட ஒரு கும்பலை பிடித்த பொழுது அதனுடைய தலைவராக இருந்தவர்கள் எல்லாத்தையும் ஒன்றொன்னா ப்ரொஃபைலிங் பண்ண பொழுது அதில் மிக முக்கியமாக நம்முடைய தமிழகத்தை சார்ந்த திராவிட முன்னேற்ற கழக கட்சியினுடைய மேற்கு மாவட்ட அயலக அணி துணை அமைப்பாளர் Jaffer sadik என்பவர் இன்னைக்கு முற்ற குற்றவாளியாக இருக்கிறாங்க. அவருடைய சகோதரர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மத்திய மண்டல துணை செயலாளர் முகமது Saleem என்கின்ற மைதீன் இருக்கிறாங்க. இருவரும் இந்த போதை கடத்தல்ல ஒரு மூளையாக செயல்பட்டு வந்திருப்பது டெல்லி போலீஸில் இருக்கக்கூடிய சிறப்பு போதைப் பொருள் தடுப்பு பிரிவு கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுவும் குறிப்பாக இந்த முக்கிய குற்றவாளியாக இருக்கக்கூடிய இந்த Jaffer sadik திமுகவினுடைய தலைவர் மு.க. ஸ்டாலின்லேருந்து ஆரம்பிச்சு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின்லிருந்து அவருடைய முதல் குடும்பத்துக்குள்ள தயாரிப்பாளராக, அதன் பிறகு தமிழ்நாட்டினுடைய டிஜிபி கையில விருது கேடயம் போகாத இடமே கிடையாது. ஆனால் நம்முடைய சந்தேகம், எல்லோருடைய சந்தேகம், 2000 கோடி ரூபாய் மதிப்பு இருக்கக்கூடிய போதைப் பொருள் கடத்தி பிடிபட்டிருக்காங்கன்னா அந்த பணம் தான் தமிழ்நாட்டில் இவர்கள் தயாரிக்கக்கூடிய படம் நிறுவனத்திற்கும் கூட அந்த பணம் பயன்படுத்தப்பட்டிருக்கும் என்கின்ற சந்தேகம் நமக்கு எழுகுது. இன்னைக்கு திமுகவினுடைய முதல் குடும்பம் நேரடியாக சினிமா பட தயாரிப்பிலிருந்து குறிப்பாக தந்தை மகன் வரிசையா எல்லாத்துக்கிட்டையும் போட்டோ எடுத்து அந்த கட்சியில ஒரு மிக முக்கிய உறுப்பினராக இருக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு அவசரப்பட்டு அவசர கதியாக திமுகவினுடைய தலைமை கழக குழு இவரை வந்து கட்சியிலிருந்து டிஸ்மிஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா எங்களுக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை, எங்களை விட்டுருங்க. ஒரு பக்கம் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு கஞ்சா புழக்கம் அதிகரிப்பதும், இன்னொரு பக்கம் 2000 கோடி ரூபாய் பெருமானம் இருக்கக்கூடிய கஞ்சாவை கடத்தி மாட்டி அந்த கும்பலுடைய மூளையாக இருக்கக்கூடிய ஒரு தலைவர் திமுக, இன்னொருத்தர் விடுதலை சிறுத்தைகள் இருப்பது அதிர்ச்சி மட்டுமல்ல, உண்மையாலுமே தமிழகத்தில் அரசு இயந்திரம் இருக்கா? எப்படி சுதந்திரமாக ஒரு போதை கடத்தலினுடைய கும்பலினுடைய தலைவன் டிஜிபி போய் கையில கேடய பரிசு வாங்க முடியும்? அப்படி இருந்தா எப்படி காவல்துறை தன்னுடைய பணியை ஒழுக்கமாக செய்வார்கள்? ஆனால் உடனடியாக முதலமைச்சர் இதற்கு விளக்கம் கொடுக்கணும். முதலமைச்சர் இதற்கு விளக்கம் கொடுக்க வேண்டும். என்ன, முழுமையாக டெல்லி போலீஸ்க்கு கோஆபரேட் பண்ணணும். முழுமையாக டெல்லி போலீஸ் அதிகாரிகள் இங்கே வந்து சோதனை எதாக இருந்தாலும் கூட இந்த கும்பலினுடைய முழு அந்த மோடஸ் ஆப்பரண்டி, இதில் யாரெல்லாம் இருக்காங்க, தமிழ்நாட்டுக்கு என்ன சம்பந்தம், தமிழ்நாட்டுக்குள்ளே எப்படி இந்த கஞ்சாலாம் வருது, அனைத்தையும் முதலமைச்சர் அவர்கள் ஒரு வெள்ளை அறிக்கையாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நம்முடைய மாநில போலீஸும் டெல்லி போலீஸும் இருவரும் இணைந்து இதை கண்டுபிடித்து எல்லோரையும் யாரெல்லாம் சம்பந்தப்பட்டிருக்காங்களோ கைது செய்து கடைசியாக ஒரு வெள்ளை அறிக்கையாக முதலமைச்சரை இதை வெளியிட வேண்டும். இதுதான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கோரிக்கை.
சார், இன்னைக்கு தூத்துக்குடி போன முதல்வர் வந்து தொடர்ந்து மத்திய நிதியமைச்சர் வந்து ஆணவ போக்கோட ஒரு நிதி குறித்து மாநில அரசு கேட்கும்போது அதற்குரிய பதில ஒரு ஆணவ போக்கோட பேசுறாரு.
தமிழ்நாட்டுக்கு வாக்கு கேட்டு வர வேண்டும் என்ற
ஒரு
அண்ணா, அதாவது நம்முடைய மத்திய நிதியமைச்சர் அவர்களுடைய வார்த்தையில எந்த விதமான தவறும் கிடையாது.
எண்ணமும் இல்லாமல் செயல்படுறாரு குறிப்பிட்டிருக்காங்க.
உதாரணத்துக்கு பாருங்க, நீங்க செல்லூர் ராஜா கேள்வி கேட்டீங்க, நான் பதில் சொன்னேன். ஏன்னா சில மனிதர்களுக்கு கொழுப்பு அதிகமாக இருக்கும் பொழுது எங்களுடைய பாஷையும் அதே பாணியில் இருக்கணும். நான் இயற்கையிலேயே மரியாதை கொடுத்து அடக்கமாக ஒரு பண்பாக பேசக்கூடிய ஒரு கொங்கு பகுதியினுடைய தமிழன். ஆனால் அரசியல் வந்ததுக்கப்புறம் புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா சில பேருக்கு அந்த வேலையெல்லாம் ஆகாது. சில பேர் இயற்கையிலேயே மனம் மட்டுமில்லை, மூளையும் கனத்தோடு இருக்கிறாங்க. எதையோ பெரிய சாதிச்ச மாதிரி, அமெரிக்காவினுடைய அதிபர் மாதிரி, தெர்மோக்கால் விஞ்ஞானிகள்லாம் இன்றைக்கி நமக்கு அட்வைஸ் கொடுக்குறாங்க எப்படி அரசியல் பண்ணுறதுன்னு. அதனால சில பேர்த்துக்கு அவர்களுடைய பாஷையில் செல்ல வேண்டிய கடமை. நானே மாற்றிக்கிட்டேன். நான் முதல்ல இந்த மாதிரிலாம் நான் பேசி பழக்கல. நிர்மலா சீதாராமன் அவர்களும் சில இடத்துல அது போன்று பேச வேண்டியது இருக்கு. நாங்கள் தமிழக மக்களை பார்த்து பேசலை, என்னுடைய சொந்தங்களை பார்த்து பேசலை. மோசமான அரசியல்வாதிகளை அவர்களுடைய பாஷையில திரும்பி கொடுத்தால் மட்டும்தான் இந்த அரசியல் சாக்கடை மாறும் என்கின்றதுக்கு நானும் வந்துட்டேன். அதனால் எந்த வார்த்தையில பேசுறாங்களோ என்னுடைய பதிலும் அதே வார்த்தையில தான் இருக்கும். மேபி நிர்மலா சீதாராமன் மேடம் கூட அப்படி இருக்கலாம், அவங்ககிட்ட நீங்க கேட்கலாம் அதை பத்தி.
தமிழக பாஜகவில் மூன்றாவது அணியா வந்து ஓபிஎஸ் இதுவும் வந்து சேர்த்துக்குவீங்களா?
என்ன நீங்க பாருங்கண்ணே, நீங்க நாளைக்கு நான் அன்னைக்கு பிரதமர் நிகழ்வை பார்க்க போறீங்க. அதுவும் குறிப்பாக இந்த பகுதியினுடைய பத்திரிகை நண்பர்கள் ரொம்ப அறிவு கூர்ந்தவர்கள். நீங்கள் அவர் பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருவீங்க எந்த பக்கம் திசை போகுதுன்னு. எல்லோரும் யாரெல்லாம் பிரதமர் அவர்களை ஏற்றுக்கொண்டு கரத்தை வலுப்படுத்த வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ எல்லோரையும் வரவேற்கின்றோம். காரணம், தமிழகம் இந்த சாக்கடை அரசியலிருந்து வெளியே வர வேண்டும் என்று நினைக்கின்றோம். பொறுத்திருந்து பாருங்கள், மிகப்பெரிய கூட்டணி இருக்கும், பெரிய மாற்றத்திற்கான ஒரு அமைப்பாக அடுத்த ஒரு 4-5 நாட்கள் இருக்கும்.